வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. இன்றைய பதிவில் நம்ம அகரவரிசை அப்படின்ற ஒரு பாடம் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம பதிவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க இன்றைய வகுப்புக்குள்ளே போகலாம் குட்டீஸ். குட்டீஸ், அகரவரிசைனா என்னன்னு பார்க்கலாமா? அகரவரிசைனா அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அந்த வரிசை கிடையாதும்மா. அகரவரிசை அப்படின்னா நம்ம ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் படிச்சிருக்கோம், செகண்ட் ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் டேர்ம்லையும் நம்ம படிச்சிருக்கோம். தெரியலையா? நான் சொன்னோன்னே இப்போ உங்களை எல்லாருக்கும் தெரியும் பாருங்களேன். நான் சொல்கிறேன் பாருங்கள். கக்கா கிக்கி குக்கு கே கே கை கொக்கோ கௌ ஞா ஞா ஞெ ஞெ ஞொ ஞொ நெ நெ நை ஞொ ஞொ ஞௌ. இந்த பாடல் ஞாபகம் இருக்கா? ஒவ்வொரு எழுத்துக்கும் நம்ம பாடல் படிச்சிருக்கோமா? இப்போ தெரியுதா? அந்த காக்கா கிக்கி குக்கு கே கே கை கொக்கோ கௌ வரிசை இருக்குது பார்த்தீங்களா? அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு வார்த்தைகள் நம்ம எழுத போகிறோம். அதுதான் அகர வரிசை. ஆர்டர் வைஸ் நம்ம எழுதணும். கானா அந்த வார்த்தை, காக்குரிய வார்த்தை, கானா அதனுடைய வார்த்தை, கீனா அதனுடைய வார்த்தை. அப்படியே ஆர்டர் வைஸ் நம்ம எழுதுறதுக்கு பெயர் தான் அகர வரிசை. இப்போ புரிஞ்சுதுங்களா அகர வரிசைனா என்னன்னு? வாங்க இப்போ நம்ம வகுப்புக்குள்ளே போகலாம் குட்டீஸ். முதல் எழுத்து பாருங்க, க. கணினி. சொல்லுங்க, க நீ நீ கணினி. திரும்பவும் சொல்லுங்க, க கணினி. க நீ நீ கணினி. இரண்டாவது எழுத்து பாருங்க, கா ப காற்றாடி. கா இக் ரா டி காற்றாடி. திரும்பவும் சொல்லுங்க, கா இக் ரா டி காற்றாடி. மூன்றாவது எழுத்து பாருங்க, கி. கீக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ம் ஸ்பெல் பண்ணுங்க. நம்ம ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் எழுத்துக்கெல்லாம் ஸ்பெல் பண்ணி படித்தோம் இல்லையா? இப்போ நல்லா வாசிக்க தெரியும்ல, வாசிங்க நீங்கள். ம் கிளிஞ்சல். ம் கையை வச்சு ஒவ்வொரு எழுத்தும் படித்து சேர்த்து சொல்லுங்கள். கி லி இன் ச இல் கிளிஞ்சல். ம் கையை வைங்க. அடுத்த எழுத்து என்ன எழுத்து? சர்க்கிளில் பாருங்க, கீ. ம் கீ ரை கீரை.
அடுத்த எழுத்து பாருங்க, கு. கூல என்ன எழுத்து கொடுத்துருக்காங்க? குடை. என்ன கொடுத்துருக்காங்க? குடை. கு டை குடை. ம் எழுத்தை கை வச்சு ஒவ்வொரு எழுத்து மேலேயும் கை வச்சு ஸ்பெல் பண்ணி சேர்த்து சேர்த்து சொல்லுங்கம்மா. ம் வாங்க அடுத்தது கூடை. கூடை கூடை. சொல்லுங்க, கூடை கூடை. ம் அடுத்தது பாருங்க, கெண்டை மீன். ஒத்த சுழி போட்ட கே, கெண்டை மீன். மீனில் பல வகை இருக்குது. நமக்கு கொடுத்துருக்க மீன் கெண்டை மீன். சொல்லலாமா? கே இன் டை கெண்டை, மீ இன் மீன் கெண்டை மீன். அடுத்து ரெட்டை சுழி போட்ட கேல பாருங்க. கேல என்ன கொடுத்துருக்காங்க? கேழ்வரகு. கே இல் வ ர கு கேழ்வரகு. சொல்லுங்க, கேழ்வரகு. அடுத்த எழுத்து என்ன எழுத்து? கை. கைக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, கைப்பை. என்ன கொடுத்துருக்காங்க? கைப்பை. ஸ்பெல் பண்ணுங்க, கை இப் பை கைப்பை. அடுத்த எழுத்து என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, அந்த சர்க்கிளில் பாருங்க. சர்க்கிளில் பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க? கோ. ஒத்த சுழி கோ. ம் சொல்லுங்க, துணைக்கால் வேற இருக்கு, சொல்லுங்க. கோ டி கொடி. கோ டி கொடி. அடுத்த எழுத்து பாருங்க, ரெட்டை சுழி கோ கோழி. சொல்லுங்க, கோ லி கோழி. கடைசி எழுத்து பாருங்க, கௌ. என்ன கொடுத்துருக்காங்க? கௌ கௌதாரி. கௌ தா ரி கௌதாரி. இப்போ திரும்பவும் சொல்லலாமா? ஆ வாங்க, அகர வரிசை கா வரிசை இன்னைக்கு நம்ம சொல்லலாம், சரிங்களா? வாங்க சொல்ல போகிறோம். க கணினி, கா காற்றாடி, கி கிளிஞ்சல், கீ கீரை, கு குடை, கூ கூடை, கே கெண்டை மீன், கே கேழ்வரகு, கை கைப்பை, கோ கொடி, கோ கோழி, கௌ கௌதாரி. இப்போ அகர வரிசைனா என்னன்னு உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும், சரிங்களா? இதை தான் அகர வரிசை. நம்ம எழுத்துக்கள் க வரிசையில் ஆர்டர் வைஸ் எழுதுகிறோம் பார்த்தீங்களா, அதற்கு பெயர் தான் அகர வரிசை. புரிஞ்சுதா? பிடிச்சிருந்துச்சா? சரி, உங்கள் நண்பர்களுக்கும் பதிவை ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு வகுப்பில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம் குட்டீஸ். நன்றி, வணக்கம் குட்டீஸ்.